அதிக ஸ்ட்ரெஸ் காரணமா சிலர் வந்து தவறான முடிவுகளுக்கும் செல்கின்றாங்க. இப்ப அந்த மாதிரி அவங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முதல்ல அவங்களுக்கு ஒரு வழிமுறை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஸ்ட்ரெஸ் என்பது ஒரு சாதாரண விஷயம். லைஃப் எல்லாருடைய லைஃப்லும் ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு விஷயம் உண்டு, இடம் ஒன்று காண இயலாது. எல்லா இடத்திலும் ஸ்ட்ரெஸ் காணப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்லிருந்து நாம் விடுபட்டு எம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வது என்பது தான் சேலஞ்ச், சவால் ஒன்று. அந்த சவாலை அழகாக எங்களுக்கு முகம் கொடுக்க முடியும். அழகாக முகம் கொடுக்க முடியும். எப்படி என்று சொன்னால், நாம் எம்முடைய வாழ்க்கை முறையை சிறப்பாக்கி கொண்டால், எம்முடைய வாழ்க்கை முறையை சிறப்பாக்கி கொண்டால் அல்லது எம்முடைய வாழ்க்கை முறையை வந்து சரிப்படுத்தி கொண்டாலே போதுமானதாக இருக்கும். எங்களுக்கு முடியுமான விடயங்கள் காணப்படுகின்றன, சில நேரங்களில் எங்களுக்கு கடினமான விடயங்களும் காணப்படுகின்றன. இதனை நாங்க சரியான முறையில்